வணக்கம். என் பெயர் ஜார்ஜ் ஆஸ்லின் குயின்சா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அமிழ்தான தமிழை தாய்மொழியாக கொண்ட ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் என் நட்பு வட்டங்களுக்கும் பணிவான என் மாலை வணக்கம். உயிரெழுத்துக்களால் உயிராகி, மெய்யெழுத்துக்களால் உடலாகி, அழியா நிலை பெற்று அவனியில் வீர்நடை போடும் என் தாய்மொழியே, உன்னை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன் என் உரை. மொழி என்னும் கருவறையில் மூத்த மகளாய் பிறந்த தமிழ் மொழியே உலக முதல் மொழி. ஆம், உலக முதல் மொழி தமிழே. உலகில் உள்ள மொத்த மொழிகள் ஆறாயிரத்து எண்ணூற்று ஒன்பது. அதில் எழுநூறுக்கும் குறைவான மொழிகளுக்கு மட்டுமே எழுத்து மற்றும் பேச்சு வடிவம் பெற்றவை. சொந்த வடிவ எழுத்துக்கள் உள்ள மொழிகள் நூறு. இவற்றுக்கெல்லாம் மூல மொழிகள் ஆறு. தமிழ், சீனம், கிரேக்கம், லத்தீன், அரேபியம், சமஸ்கிருதம். மூல மொழிகளுள் ஒன்றாய் பிறந்து வளர்ந்து தன்னுடைய தோழமை மொழிகள் எல்லாம் சிதைந்தும் இன்றும் வாழ்ந்து வருகின்ற செம்மையான மொழி நம் தமிழ் மொழி. அதன் சிறப்புதான் என்ன? யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, ஐவகை செய்மொழி, ஐம்பெரும் காப்பியங்கள் ஈந்த மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, ஐந்து நாடுகளின் ஆட்சி மொழி, குடவோலை முறையில் தேர்தல் ஜனநாயகம் நடத்திய மொழி, தொன்மைக்கு அகத்தியம், இலக்கணத்திற்கு தொல்காப்பியம், புகழ்ச்சிக்கு புறநானூறு. என்ன இல்லை எம் தாய்மொழியில்? பாரம்பரியம் வாய்ந்த சிறப்பு மிக்க இலக்கண இலக்கிய புலமை பெற்ற செம்மையான மொழி நம் தமிழ் மொழி. தொன்மை, முன்மை, எளிமை, ஒன்மை, வன்மை, இளமை, தூய்மை, தாய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என செம்மொழிக்குரிய பதினாறு பண்புகளையும் தன்னகத்தே கொண்ட மொழி நம் தமிழ் மொழி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஏதாவது எங்கும் காணோம் என்று துணிச்சலுடன் அன்றே நம் தமிழ் பற்றி வெளிப்படுத்தியவர் நம் முண்டாசு கவிஞர் பாரதியார். பாரதிதாசன், ராமலிங்கனார், உமறு புலவர், கால்டுவெல், ஜியு போப் போன்ற எண்ணற்ற கவிஞர்கள் தமிழை வளர்க்க அரும்பாடுபட்டவர்கள் என்றால் அது மிகையாகாது. இளைய சமுதாயமே சிறார் பருவம் முதலே தமிழர்களாகிய நம் அடையாளம். தமிழ் என்பதை பெருமிதத்துடன் நினைத்து தமிழர்களின் மாண்பை தரணிக்கு காட்டுவோம். அமிழ்தான தமிழை அகத்தில் நினைப்போம், உயிரான தமிழை உள்ளத்தில் ஏற்போம். தமிழ் எங்கள் உயிர் என்ற அக்களிப்புடன் வாழ்வோம். தமிழை வளர்ப்போம், நேசிப்போம், சுவாசிப்போம் என்று கூறி இப்பாடலுடன் விடைபெறுகிறேன். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ் கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, ஏழ் கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழி உங்க துளங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமளர்ந்தது நைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. வானமலர்ந்தது நைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. நன்றி.
கொடுக்குற மாதிரி.
புரட்சி பொன்னாய் வருவாய்.
ஆ.